Connecting channel people, நம்மளோட rm Veerappan அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் நமக்கு நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாகவே உடம்பு முடியாமல் இருந்துட்டு இருந்தார். திடீர்னு வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டதுனால அவர் வந்து இன்று வந்து இறந்துட்டாரு அப்படின்ற நியூஸ் நம்மளுக்கு சோஷியல் மீடியாவில் வலம் வந்துட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட rm Veerappan அப்படின்றவர் ஒரு பிரபல வந்து ஒரு கழகத்துக்கு ரொம்பவே வந்து கிட்டத்தட்ட வந்து வலது கையாக இருந்துட்டு இருந்தவர். எம்ஜிஆருக்கு ரொம்பவே நெருங்கிய ஒரு நண்பர். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் ஆரம்பித்த ஒரு தனி கட்சிக்கு வலது கையாக இருந்துகிட்டு இருந்தவர் அப்படின்றவர் தான் நம்மளோட rm Veerappan sir. கிட்டத்தட்ட வந்து அவருக்கு 98 வயசுகள் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வரைக்கும் அவர் வளர்த்து விட்ட நிறைய பேர் நம்ம ஊரில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க, பேரும் புகழுமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி கேட்டு எல்லாருமே ரொம்பவே துடிதுடிச்சு போய் கட்சி தலைவர்களிலிருந்து சினிமா தலைவர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து இப்போ அவர் வந்து பார்த்து அவர் உடலுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் நம்மளோட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ வந்து அந்த உடலுக்கு வந்து இறுதி சடங்குகள் செஞ்சுட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அஞ்சலி செலுத்துறது மட்டும் இல்லாத நிறுத்தாமல் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டலாம் பேசியிருக்காங்க. அவங்க பசங்க எல்லாருக்கிட்டையுமே பேசிட்டு இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் சார் இப்போ வந்து அவரை பற்றி இரங்கல் தெரிவித்ததுக்கப்புறம் நம்மளோட ப்ரெஸ் மீட்டில் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rm Veerappan அவர்களே எனக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட வந்து ஒரு நல்ல மனுஷர், யாருக்காவது எதனா உதவி அப்படின்னா ஆல்ரெடி போய் செய்கிறவர். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து இருந்தார் கூட அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெரிய யானை பலம்னு கூட நமக்கு கையில் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் அவரே பார்த்துப்பார். நம்ம ஜென்ரலாக காமாக அவர் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ரஜினிகாந்த் சார் அவர் சொல்லியிருக்காங்க. இதை மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட rm Veerappan sir வந்து இவரை வந்து வளர்த்து விட்டு இப்போ வரைக்கும் நிறைய உலகத்தில் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. நிறைய வந்து நம்ம ஊர்லேயும் சரி நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. rm Veerappan சாரை தெரிஞ்சதுனாலே வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இங்கே வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அவர் வளர்த்து விட்ட பசங்க தான் நாங்கள் எல்லாருமே அப்படின்னு சொல்லி நம்மளோட ரஜினிகாந்த் அவர்கள் பேசியிருக்காரு. இப்போ அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி கேட்டு எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. கடைசியாக அவரோட உடலையாவது நான் பார்க்க மாட்டேனான்றதுக்காக தான் நான் வந்து பார்த்துருக்கேன். அவருக்கு வந்து அவர் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட ரஜினிகாந்த் சாருமே சொல்லியிருக்காரு. இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாரதி ராஜா சாரும் rm Veerappan சாரும் ரொம்பவே வந்து க்ளோஸான நெருங்கிய நண்பர்களாக இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவர் இறந்துட்டாரு அப்படின்றத கேட்டு ரொம்பவே துடிதுடிச்சு போய் பாரதி ராஜா சாருமே வந்து இப்போ வந்து நேரில் பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்கிறதா வந்து தகவல் வந்துட்டுருக்கு. பாரதி ராஜா சாரால் அவரோட கண்ணீரை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு என் நெருங்கிய நண்பன் என் வந்து இறந்துட்டானே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அங்கே இருக்க வேலைகள்லாம் ரொம்பவே எடுத்து போட்டு ஓடோடி செஞ்சு அவர் வந்து கடைசியில் வந்து இப்படி தான் நான் பார்க்கணும் அப்படின்னு இருக்குது அப்படின்ற மாதிரியும் அவர் கஷ்டப்பட்டிருக்காரு. But RM Veerappan sir Bharathi Raja சாரோட ரொம்ப ரொம்ப வயசில் பெரியவங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அதுக்கான மரியாதையும் கொடுத்து அவர் அங்கே இருக்க எல்லா வேலைகளுமே செஞ்சு தன் நண்பன் இப்படி இறந்துட்டாங்க அப்படின்ற கஷ்டத்தை அங்கே எல்லாருக்கிட்டையுமே வந்து வெளிப்படுத்திட்டு இருந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திரையுலக பிரகடனங்கள் எல்லாருமே இப்போ அவர் உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.